ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தில் இந்த நாளிலும் கூட நான் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்துடைய முதற் பகுதி நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இன்றைக்கு நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? நமக்கு வருகிற அநேக பிரச்சனைகளையும் அநேக பாரங்களையும் பார்த்து நாம் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட நாம போராடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அது நீ அதோட யுத்தம் பண்ணாத, நான் அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த பிரச்சனையெல்லாம் நீ என் மேலே வச்சிருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இன்றைக்கு நாம் அந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? நமக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குதுன்னா அதன் கடன் பிரச்சனையை மாற்றுறதுக்கு நாம நம்மளா சுயமாக யோசிச்சு இந்த கடனை மாத்துறதுக்கு அந்த கடன், அந்த கடனை மாத்துறதுக்கு இந்த கடன் சொல்லி அநேக பிரச்சனைகளை சிக்கிக் கொள்கிறோம். அதே போல அநேக காரியங்கள், அநேக பாரங்கள் நம்மை போட்டு நெருக்கி கொண்டிருக்கிறது. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பாரங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த பாரத்தையெல்லாம் நீ எங்க என் மேலே இறக்கி வச்சிரு, நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லி. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி. நாம சும்மா இருக்கும்பொழுது தான் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண முடியும். அந்த பிரச்சனையோடு கூட நாம போராடி கொண்டிருப்போம்னா, அதோட நாம யுத்தம் பண்ணி கொண்டிருப்போம்னா, இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலாம் சொல்லி சுயத்தை சுயமாய் நாம போராடி கொண்டிருப்போம்னா கர்த்தர் யுத்தம் பண்ண முடியாது நமக்காக. கர்த்தர் நமக்காக அதில் ஜெயத்தை தர முடியாது. நாம் இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் நம்முடைய பாரங்களையும் நம்முடைய துக்கங்களையும் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம்னா நமக்கு வருகிற எல்லா பாரங்களையும் அவர் சுமந்து அதுக்கு ஒரு தீர்வை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். அதுக்கு ஒரு வெற்றியை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு இன்றைக்கு எவ்வளோ பெரிய பாரங்கள் வேணா இருக்கலாம், இன்றைக்கு சுமக்க முடியாத பாரங்கள் எவ்வளோ காரியங்கள் வேணா இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பாரங்கள். இன்றைக்கு நீங்கள் அதெல்லாம் ஆண்டவர் மேலே வச்சு விடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு ஒரு ஜெயத்தை தர அவர் போதுமானவராக இருக்கிறாரு. அதை மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறாரு. இந்த வார்த்தைக்காய் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களுடைய பாரங்கள் எல்லாம் ஆண்டவரே நாங்கள் உங்க உங்கள் மேலே இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அது எங்களால் அந்த அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவை பார்க்க முடியாதுதான், இந்த பாரங்கள்லேருந்து எங்களால் ஒரு தீர்வை பார்க்க முடியாது ஆண்டவரே. ஆனால் அது உங்களுக்கு லகுவானதாக இருக்குமே ஆண்டவரே, நீங்கள் அதை மாற்றி போடுங்கன்னு சொல்லி செபிக்கிறோம். நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செஞ்சிருங்கன்னு சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட பாரங்களில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாரங்களை சுமந்து கொண்டிருந்தாலும் சரி ஆண்டவரே, என் தேவன் நீர் அதை மாற்றி போட்டுக்கொள்ளுங்க, நீர் அதை சுமந்து கொள்ளுங்கன்னு சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவை நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்க உங்க பாரத்தெல்லாம் கர்த்தர் மேலே இறக்கி வச்சிருங்க, அவர் ஒரு ஜெயத்தை தருவார். God bless you, God bless you.